மாமி, ஏற்கனவே போயிருக்கீங்களா ஃப்ளைட்டில்? இப்போ தான்
போனதில்லப்பா. ஏதாவது பார்க்கக்குள்ள அங்கே பார்க்குவோம், ஒன்றாந்து பார்ப்போம், பறந்து போவோம். இல்லை எல்லா பேரும் இப்படி போகிறாங்களே, என்னம்மா நம்ம போக போகிறோம், இதெல்லாம் எப்போ எந்த காலத்தில் போக போகிறோம்னு நினச்சோம். அதனால் போய் என் மருமகன் புண்ணியத்தில் போய் ஏறி போகிறோம்.
ஏதோ கிராமத்தோட அப்படி பறந்து வர்றதை வேடிக்கை பார்த்துருக்கோம். இப்போ ஏறி போகிற வாய்ப்பு 50-60 வயசுக்கு பிறகு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இதை நாங்கள் பார்த்துட்டு வந்து சொல்கிறோம். இந்த மாதிரி நம்ம வந்து வர முடியாது, பார்க்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஒரு வாய்ப்பில் நமக்கு பறந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ
எவ்வளோ பேர்?
ஒரு 11 பேர் வந்திருக்கோம்.
எத்தனை நாள்?
ஒரு நாள் இன்னைக்கு பார்த்துட்டு நாளைக்கு ட்ரெயினில் போயிடும்.
நாளைக்கு.
இவங்கெல்லாம் ஃப்ளைட்டில் வந்ததே இல்லை.
Very good.
ஃப்ளைட்டில் ஏற்றி அழைச்சிட்டு வந்துட்டு
ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கு.
ஆனால் இன்றைக்கி எங்கள் மருமக பிள்ளைகள்லாம் இன்றைக்கி நாங்கள் ஃப்ளைட்டில் நல்லா ஜாலியாக போய்கிட்டு இருக்கிறோம்.
சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கா ஃப்ளைட்டில் போகிறது?
சந்தோஷமாக
இது மாதிரியெல்லாம்
கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. நீ கொஞ்ச நேரம் வந்து நான் எதுவுமே பேசலை, அப்படியே காதை பொத்திட்டு உட்காந்துருந்தேன். போக போக கொஞ்சம் பழகிட்டு.
உள்ளேருந்து வெளில பார்க்குறப்ப எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது பார்க்குறப்ப. நான் தான் கொஞ்ச நேரம் பார்க்காம அப்படியே இருந்தேன். இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு, ஜாலியாக இருக்கு வேடிக்கை பார்க்குறது.
செக்யூரிட்டி செக்கப் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ உள்ள போகிறோம் ஃப்ளைட்டுக்கு.
வெயிட்டிங் தான் அடுத்தது.
அடுத்தது போய் வெயிட்டிங்கில் போய் உட்காந்துருந்துட்டு ஃப்ளைட்டு கிளம்புற டயத்துக்கு போயிட வேண்டியதாக.
கொஞ்சம் மூட்டையில் லோட குறைச்சிடலாம்ல.
ஆமாம் ஆமாம்.
நல்லா சந்தோஷமா இருக்குப்பா. நினச்சி கூட பார்க்கல. என் பெரிய மருமகனால நாங்கள் வந்து சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, எங்களோட ரொம்ப நாள் ஆசை, முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மாமி மாமா எங்களோட ரொம்ப நாள் ஆசை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைவேற போகுது. இப்போ நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ஏர்போர்ட்டில் தான் வந்து நின்றுட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து இது நினச்சி கூட பார்த்தது கிடையாது, நாங்களாம் வந்து ஃப்ளைட்டில் போவோம் அப்படின்ட்டு ஒரு நாள் கூட கண்டிப்பாக நாங்கள் வந்து நினச்சதே கிடையாது. ஆனால் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்குது. அதனால் நாங்கள் வந்து குடும்பத்தோடு எல்லாருமே வந்து போகிறோம். ஃப்ளைட்டை வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் பார்த்துருப்போம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டில் இருக்கிறப்போ சின்ன குழந்தையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு கேட்கும். அப்போ ஓடி வந்து ஐ ஃப்ளைட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாந்து வேடிக்கை பார்ப்போம். இது மாதிரி தான் வந்து நாங்கள் பார்த்துருக்குறோம். இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல எங்களோட லைஃப்லேயே வந்து முதன் முதலாக ஃப்ளைட்டை வந்து நேராகவும் பார்க்க போகிறோம், ஃப்ளைட்லேயே வந்து போக போகிறோம். அதனால எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு.
பா, இதுக்கு முன்னாடி ஃப்ளைட்டில் போறியா?
இது வரைக்கும் நாங்கள் போனதே இல்லை. ஏதோ கிராமத்தோட அப்படி பறந்து வர்றதை வேடிக்கை பார்த்துருக்கோம். இப்போ ஏறி போகிற வாய்ப்பு 50-60 வயசுக்கு பிறகு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இதை நாங்கள் பார்த்துட்டு வந்து சொல்கிறோம்.
ஆமாம், எப்படி இருக்கு? மகிழ்ச்சியாக இருக்கா? எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வரையிலும் விவசாயத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது பார்த்தோம்னா சத்தம் கேட்கும், இந்த அவர் பிளான் போகுது அது போகுதுன்னு அண்ணாந்து தான் பார்த்துருக்குறோம். ஆனால் கிட்ட போய் பார்த்தது கிடையாது. இன்றைக்கி ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதனால் எங்கள் மருமக பிள்ளை எங்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு விமானத்தில் போய் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறாங்க. நாங்களும் சந்தோஷமாக போய்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ எல்லாம் சந்தோஷமாக போய் எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோமா?
மாமி, மாமி ஏற்கனவே போயிருக்கீங்களா ஃப்ளைட்டில்?
வாங்க. ம்.
இப்போ தான்.
இல்லை, போனதில்லைப்பா.
ம்
விவசாயம் பார்க்கக்குள்ள அங்கே பார்க்குவோம், அண்ணாந்து பார்ப்போம், பறந்து போவோம். இல்லை எல்லா பேரும் இப்படி போகிறாங்களே, என்னம்மா நம்ம போக போகிறோம், இதெல்லாம் எப்போ எந்த காலத்தில் போக போகிறோம்னு நினச்சோம்.
ம்
அதனால் இப்போ என் மருமகன் புண்ணியத்தில் இப்போ ஏறி போகிறோம் ஏர்போர்ட்டுக்கு.
ரைட்டு.
மாமிக்கு இது ஒரு வாய்ப்பு தம்பி. மாமி ட்ரெயின்லேயே போனதில்லை. நாங்கள் இப்போ ட்ரெயினில்
இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அழைச்சிட்டு வந்தோம்ல, இப்போ மன்னார்குள்ளேருந்து திருச்சி வரையும் ட்ரெயினில் அழைச்சிட்டு வந்தான்.
ஆ
மாமியை கேட்டால் நான் ட்ரெயினில் எல்லாம் போகிறப்ப பார்த்துருக்கப்ப ரோட்டில் போவோம் கேட்டால நான் ட்ரெயினில் போனதே இல்லை, தான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரெயின்லேயே வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
அதான் அம்மாவோட
இப்போ ஒரே நாளில் வந்து 2 வாய்ப்பு மாமிக்கு கிடச்சிருக்குது.
ரெண்டு
அதான் அதான்.
பார்த்தீங்கன்னா ஒன்று ட்ரெயின், முதல்
ஆசையும் ஒரே நாள்ல.
ஓ, ட்ரெயின்லையும் போனதில்லை.
ஆசை வந்து ட்ரெயின் நிறைவேறிடுச்சு.
இல்லை.
ரெண்டாவது ஆசை ஃப்ளைட்டில் போகிறது.
ஆ
அந்த ஆசையும் நிறைவேறிட்டுனா அவங்களுக்கு மனசுக்கு நல்ல நிம்மதியாக இருக்கும்.
இப்போ ஏர்போர்ட் என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இப்போ வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
வாங்க போவோமாங்களா?
வாங்க பார்க்கலாம், வாங்க.
நாங்கள் பஸ் விட்டு இறங்கி வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து ஆட்டோ டாக்ஸி எல்லாமே வந்து மறைச்சிட்டு எங்களை வந்து ஏர்போர்ட்ல வந்து விடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப தூரம் இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸியில் போக வேண்டாம், ஏன்னா இப்போ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் இல்லையா, அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே காத்தோட்டமாக அப்படியே நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே நடந்தே வந்துட்டோம். நடந்து வந்தால் பக்கத்தில் தான் இருந்துச்சு. இப்போ ஜாலியாக நாங்கள் வந்து போயிட்டு இருக்கிறோம்.
அவங்க டாக்ஸி டிரைவர்லாம் சொன்னது 2 கிலோமீட்டர் இருக்கும், வாங்க நான் ரொம்ப தூரம் நடக்க முடியாது, நான் 2 கிலோமீட்டருக்கு கொண்டாந்து விட்றோம். நாங்கள் வேண்டாங்க எங்களுக்கு தெரியும், நான் போயிடுவோம்னு நினச்சிட்டு வந்தாங்க. சொல்லிட்டு தான் வந்தோம். நடந்தே வந்தால் ஒரு 3/4 கிலோமீட்டர் தான் இருக்கும். நம்ம வந்து பஸ்ஸை விட்டு இறங்குறதுலேருந்து ஏர்போர்ட் என்ட்ரன்ஸ் வரதுக்கு 3/4 கிலோமீட்டர் தான் இருக்கும். அதனால் ஜாலியாக எல்லோரும் குடும்பத்தோடு பேசிட்டு ஜாலியாக நடந்து வந்துட்டோம். இப்போ என்ட்ரன்ஸ் உள்ளே போக போகிறோம் நாங்கள்.
அந்த பக்கம் செல்ல போட்டுறாத பாப்பா.
திருச்சி ஏர்போர்ட்டுக்குள்ளே உள்ளே வந்துட்டோம். இப்போ போர்டிங் போகிறதுக்கு உள்ளே போகிறோம்.
அப்பா எப்படி இருக்கு? ஈஸியாக உள்ள வந்துடலாமா எல்லாரும்? ஆ
செக்யூரிட்டி செக்கப்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ உள்ளே போகிறோம் ஃப்ளைட்டுக்கு.
வெயிட்டிங் தான் அடுத்தது.
அடுத்தது போய் வெயிட்டிங்கில் போய் உட்காந்துருந்துட்டு ஃப்ளைட்டு கிளம்புற டயத்துக்கு போய் வேண்டியதாக விட்டுறேன்.
கொஞ்சம் மூட்டையில் லோட குறைச்சிடலாம்ல இனிமே?
ஆமாம் ஆமாம், அங்கே போனோடனே கொஞ்சம் லக்கேஜ் குறைச்சிக்கலாம், கையில் இருக்க லக்கேஜ்.
என்ன மரத்துலேயே வண்டி?
லாக் ஆகலையா? இதில் வேட்டியெல்லாம் மடிச்சு கட்டிக்கிங்க.
ஏய் பார்த்து பார்த்து.
வேட்டியை விட்டுட்டு மாமா இதில் மாட்டிக்க கூடாது, பார்த்து வாங்க.
என்ன பண்ணுறான்?
குடிச்சது ஒருத்தர்.
ஆமாம், இப்போ எங்கே இருக்கீங்கப்பா? எந்த ஊரில் இருக்கீங்க?
ஏர்போர்ட்டுக்கு வந்து
எந்த ஊரில் இருக்கீங்கப்பா?
திருச்சி ஏர்போர்ட்டில் இருக்கிறோம்.
எதுக்கு வந்திருக்கீங்க?
விமானத்தில் சென்னையை பார்க்க போகிறோம்.
ம்.
சென்னையை சுற்றி பார்க்க போறீங்களாமா?
சென்னையை சுற்றி பார்க்க போகிறோம். இது வரையிலும் போனதே இல்லை,
சரி சரி.
ஆ ஆ.
அதனால் போகிறோம்.
சரி.
சரி, இந்த டீ குடிக்க நீங்களும் உங்கள் சம்மந்தி பண்ணிடல என்ன செய்தி? டீ சாப்பிட்டியல?
டீ என்ன டீ சாப்பிட்றதுக்கு தான் போனோம்.
ஆ ஆ
என்ன ரேட்டுன்னு கேட்டோம். 150 ரூபா. 150 ரூபா அங்கேயே வந்துட்டாங்க. ஒரு டீ 150 ரூபா.
ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
அதனால திருப்பி வந்துட்டியல. ரேட்டு கம்மி தான் ஆமாஞ்சே. அந்த கனி வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் எடுத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
என்னது போர்டிங் ஸ்டார்ட் ஆகிட்டு கிளம்புறோம் இப்போ. வாங்க போகலாம் ஃப்ளைட்டுக்கு போயிடலாம்.
விமானம் வந்துடுச்சு. இப்போ நாங்கள் போய் ஏறி உட்கார போகிறோம்.
வாங்க வாங்க. சரி, எங்கே டிக்கெட்டு?
இது அம்மா வச்சிருக்காங்க.
சேர்ந்து வா. ம் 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 ம். எல்லாம் ஏறுங்க ஏறுங்க.
ஃப்ளைட்டில் போகிறதுக்கு பஸ்ஸு வந்து வெயிட்டிங்கில் நிற்கிது. பஸ்ஸில் தான் எல்லாம் ஏறிக்கிட்டு இருக்கு மக்கள்லாம். நாங்களும் ஏற போகிறோம். சீட்டெல்லாம் எங்கப்பா?
ம் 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 ம்.
இப்போ ஃப்ளைட் வந்துருச்சு, நாங்கள் மேலே ஏறி போய் உட்கார போகிறோம்.
வாங்க போவோம்.
செக் பண்ணி தான் விடுவாங்க. அது மாதிரி எல்லாத்தையும் காமி டிக்கெட் எடுத்துக்கப்பா. அம்மா கடை தண்ணி பாட்டில் கொடுப்பா.
சீட் நம்பர் எல்லாம் 12க்கு போயிருந்தேன்.
ரிக்வெஸ்டிங்.
சரி, உட்காந்தாச்சு உட்காந்தாச்சு. சரி, ஏறி உட்காந்தாச்சு. நாங்கள் நவந்துங்க.
அதெல்லாம் கையில் வச்சுக்கோங்க. ஃப்ளைட்டில் ஏறிட்டோம், எல்லாம் இப்போ கிளம்ப போகிறோம்.
Removing the life jacket without crew authorization is prohibited.
எப்படி இருக்கு?
கொஞ்சம் பயமா தான் இருக்கு. கொஞ்ச நேரம் வந்து நான் எதுவுமே பேசல, அப்படியே காதை பொத்திட்டு உட்கார்ந்துருந்தேன். போக போக கொஞ்சம் பழகிட்டு.
உள்ள இருந்து வெளில பார்க்குறப்ப எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது பாக்குறப்ப. நான் தான் கொஞ்ச நேரம் பார்க்காம அப்படியே இருந்தேன். இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு வேடிக்கை பார்க்கறது.
அப்பா அம்மா ரெண்டு பேரும் இது வரைக்கும் எப்படி போயிருக்கீங்களா ஃப்ளைட்டில்? எப்படி புதுசாக போகிறது எப்படி இருக்குது?
இது வரைக்கும் போனது இல்லை, இப்போ தான் புதுசாக போகிறோம். போகிறது சூப்பராக இருக்குது. இது மாதிரி நம்ம வந்து வர முடியாது, பார்க்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஒரு வாய்ப்பில் நமக்கு பறந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ
வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம், ஒரே சவுண்டாக இருக்கும். ஏரோப்ளான் வருது ஏரோப்ளான் வருதுன்னு முடியாதது ஒடியாந்து பார்த்தோம்னாக்கா பறக்கிறத தான் நான் பார்த்துருக்குறேன். இன்ன வரைக்கும் நேரடியாக நான் பார்த்ததில்ல. இப்போ தான் இன்றைக்கி தான் புதுசாக நேரடியாக பார்த்து இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. நாங்கள் பிளேட்டில் வாரோம்.
இப்போ ஜாலியாக இருக்கா?
ரொம்ப ஜாலியாக இருக்குது.
இப்போ நம்ம பேசுகிறதே ஃப்ளைட்டில் உட்காந்துக்கிட்டு தான் பேசுகிறோம்.
ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்களா?
ஆமாம்,
இந்த மாதிரி வானத்தில் பறந்து வாரது நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
சரி,
இது மாதிரி
இது வரைக்கும் பார்த்ததில்ல. அது
நல்லா சந்தோஷமாக இருக்குல்ல,
ரொம்ப
ஆ.
மகிழ்ச்சியாக இருக்குல்ல?
மனசுக்கே ரொம்ப திருப்தியாக இருக்குது.
சரியும் ஃப்ளைட்டில் வந்திருக்கிறீங்களா?
நான் இதுவரையிலும் ஃப்ளைட்டில் வந்ததே கிடையாது.
சரி.
சும்மா விவசாயத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது விமானம் மேலே போகுதுன்னு சத்தம் கேட்கும். அதை தான் பார்த்துருக்குறோம் ஒழிஞ்சு. ஆனால் இன்றைக்கி எங்கள் மருமக பிள்ளையெல்லாம் இன்றைக்கி நாங்கள் ஃப்ளைட்டில் நல்லா ஜாலியாக போய்கிட்டு இருக்கிறோம்.
नमस्कार, भारत के अनेक एयरपोर्ट्स में बेहतर अनुभव
சந்தோஷம், ரொம்ப
சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கா ஃப்ளைட்டில் போகிறது?
डिजी यात्रा ऐप डाउनलोड
இது மாதிரியெல்லாம் உங்களை அழைச்சாந்து சுற்றி
சந்தோஷமாக போய்கிட்டு இருக்கோம்.
Ladies and gentlemen, download the Digi
காமிக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி திருச்சியிலேருந்து உங்களுக்கு
ஆ
Yatra app for a seamless and hassle-free
Chennai வரைக்கும் ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டு அழைச்சி வந்திருக்கோம்.
ஆமாம்.
experience and
ஐயா இருக்குல்ல, டீ காபி கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு. ஐயா டீ காபி கேட்டுச்சு, டீ காபி.
எந்த ஊர்?
எங்களுக்கு
மன்னார்குடி. Very good. எவ்வளோ பேர்?
ஒரு 11 பேர் வந்திருக்கோம் ஃப்ளைட்டு.
எத்தனை நாள்?
ஒரு நாள் இன்னைக்கு பார்த்துட்டு நாளைக்கு ட்ரெயினில் போயிடும்.
நாளைக்கு.
இவங்கெல்லாம் ஃப்ளைட்டில் வந்ததே இல்லை, ஃப்ளைட்டில் ஏற்றி அழைச்சிட்டு வரணுன்ட்டு
Very good, very good. ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
ஆசை தீர்ந்துட்டா?
ஜாலியாக இருந்துச்சு ஃப்ளைட்டில் இருந்து.
மாமி இன்னைக்கு தான் எதிரே லெஃப்ட்லேயே வர்றாங்கன்னு நினைக்கிறேன்.
மாமா நீ ஏறி, நம்ம தான் போயிருக்காம. மாமி இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம், இன்றைக்கி புதுசு.
நல்லா சந்தோஷமா இருக்குப்பா. நினச்சி கூட பார்க்கல. என் பெரிய மருமகனால நாங்கள் வந்து சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம்.
இன்னும் பீச்சுக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கே.
ஆமாம், இது வரைக்கும்
வாங்க வாங்க.
வந்தாச்சு.
இதை விட்டுவிட்டு அதில் போய்
செக்கிங் லக்கேஜ் எல்லாம் ஒன்றும் கொண்டு வரல, கை லக்கேஜ் தான் கொண்டு வந்தோம். நேராக வெளில போகிறோம். இப்போ வாங்க வெளில போயிடலாம். வெயிட் பண்ணுறாங்க பாருப்பா, ஒவ்வொரு ஃப்ளைட்டுக்கு உள்ளார. செக்கிங் போயிட்டு வரோம். அவங்க மட்டும் விமானத்துலேருந்து அடுத்தது அது எங்கே வேணா இருக்க, திருப்பி ரவுண்டு சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அது இதில் வந்துடும், இது வந்து உளுந்து இது போய்கிட்டே இருக்கும். நம்ம அது இப்போ மத்தியான சாப்பாடு சாப்பிட போகிறோம். இப்போ ஃப்ளைட்லேருந்து இறங்கி வந்து ரெடியாக உட்காந்துருக்கேன் சாப்பிட்றதுக்கு. எல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே வந்து ஆசைப்படுறாங்க மெரினா பீச்சை போய் சுற்றி பார்க்கணும்னு. அண்ணா சமாதி, கலைஞர் சமாதி, எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி இதெல்லாம் பார்க்கணுங்கிறாங்க. எல்லாம் போய் அழைச்சி கொண்டு காமிச்சிடலாம் வாங்க.
வாங்க போய் பார்த்துட்டு வரோம். அப்புறம் ஒரு வாய்ப்பு இனிமேல் கிடைக்காது இது மாதிரி.
இப்போ எல்லாரும் சொல்லுங்க, வண்டலூர் சூக்கு போவோமா, மெரினா பீச்சுக்கு போவோமா? மெரினாவுக்கு தம்பி அதிக டிக்கெட் எல்லாம் கை தூக்குது, அதனால மெரினாவுக்கே போயிடலாம்.
மெரினாவுக்கு தான் ஓட்டு அதிகமாக இருக்கேன்.
ஆமாம், ஓட்டடி வந்து பார்த்தோம்னா ஓட்டெடுப்பு மெரினா
நாங்கள் பார்த்தது கிடையாதுல்ல, அதனால போய் பார்த்தோம்.
ஆ ஆ சரி, கொஞ்சம் நீங்களாம் கொஞ்சம் வேகமாக ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா சுற்றி காமிக்கலாம்.
சரி
கொஞ்சம் வேகமாக நடந்தாதான் பார்க்கலாம், இல்லைன்னா போக முடியாது.
இல்லைன்னா நேராக ரயில்வே ஸ்டேஷன் போய் இப்போ ஊருக்கு போக வேண்டியதுதான்.
போகிறாம ஃப்ளைட்டில் வந்துட்டு திருப்பி ஃப்ளைட்டில் போய் இறங்குற மாதிரி போகிறது மாதிரி தான் இப்போ ட்ரெயினில்.
வாங்க.
வாங்க, வேகமாக வாங்க பார்ப்போம்.
வாங்க வாங்க.
மக்கள்லாம் என்ன சொன்னாங்க, எப்படி இருக்குன்னு சொன்னாங்க?
மக்கள்லாம் சூப்பராக இருக்குன்னு இருக்காங்க. இது வரையும் வந்ததே இல்லை, இப்போ முதல் முறையாக வந்திருக்கிறோம். என்ன இது வந்து அப்படியே நிற்கிற மாதிரி தானே இருக்குது, ஒன்றும் பிளைட்டு போகிறது மாதிரி தெரியலங்கிறாங்க. உட்காந்துருந்தது அசைவு இல்லாமல் இருக்கு.
<laughs> நம்ம ஊர் கப்பி ரோட்டில் போகிற மாதிரி இருக்குமா, ஆடி ஆடிட்டு போனால் கரெக்டாக இருக்கும்.
அது மாதிரி இருந்தால் அது உங்களுக்கு தெரியாது. இந்த மேகத்துக்குள்ளே பூர போது கொஞ்சோண்டு சேக்கானுச்சு இல்லை, அதுதான் என்ன ஆடுதுன்னு கேட்டாங்க. நான் வர்றதுக்கு இது மாதிரிலாம் நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் பார்க்குறதுக்கு, எல்லாம் ஏறி போகிறதுக்கு அப்படின்னு இருக்காங்க.
சரி சரி சரி.
மக்கள் வழியே நம்ம இதில் வந்திருக்க மக்களும் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பாதி மக்களுக்கு மேலே சென்னையை வந்து பார்த்ததில்ல தம்பி.
ஆமாம் ஆமாம்,
இப்போ தானே வந்திருக்காங்க.